pondicherryல 9 வயசு சிறுமியை வந்து ரேப் அண்ட் மர்டர், அதில் கோர்ட் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு நீங்க விரும்புறீங்க? தூக்கு தண்டனையா இல்லை ஆயுள் தண்டனையா?
ஆயுள் தண்டனை.
என்கவுண்டர் பண்ணிடலாம்.
தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஓகே, thank. தூக்கு தண்டனை கொடுத்துடலாங்கிறீங்க. சரி.
இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ், தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனை instant.
Maybe shoot and sight.
Shoot and sight.
Okay, போலாம்.
தூக்கு தண்டனைங்கிறது ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு பாருங்க. அவங்களாம் வந்து
உடனே தூக்கு தண்டனை உடனே போட்டுருணும்.
உடனே.
உடனே.
மூலமாக தான் போகணும்னா உயர்ந்தபட்ச தண்டனை தூக்கு தண்டனை தான் வழங்கணும்.
தூக்கு தண்டனை தான் ப்ரோ கொடுக்கணும்.
ஆயுள்
இல்ல, அவங்க என்ன கொடுத்தாலுமே நான் வந்துட்டு கண்டிப்பா தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைப்பேன். ஆயுள்
தூக்கு தண்டனை பெட்டர்.
மக்கள்கிட்ட கொடுத்துட்டாலே போதும். அவங்களே அடிச்சு துடிக்கி துடிக்க கொன்னாதான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட மனசு வந்து சாந்தி அடையும்.
தூக்கு தண்டனை.
லேடிஸ்
தூக்கு தண்டனை
கண்டிப்பா தரணும். தூக்கு தண்டனை கொடுத்தா தான் அவனுக்கு கரெக்டான இது கொடு.
தண்டனை ஆயுள் தண்டனை கொடுக்கலாம் ப்ரோ.
தூக்கு தண்டனை தான், அதுல டவுட்டே இல்லை. அவங்களெல்லாம் உயிரோட விடுறதே ரொம்ப தப்பு.
தூக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி 4 பேர்த்த போட்டாதான் அடுத்தவன் வந்து அடங்குவான்.
நான் என்ன சொல்லுவேன்னா, இது ரெண்டுமே வேணாம், மக்கள்கிட்டயே ஒப்படைச்சிருங்க உங்களை.
மக்கள் நடுவுல அவங்களை நிறுத்த வச்சு ஏதாவது நம்ம பனிஷ் பண்ணணும். அந்த
இதெல்லாம் உடனே உடனே கொடுத்தாதான் மத்த அடுத்தவனுக்கு பயம் வரும்.
என்னன்னா நிறைய டைம் நடந்துட்டே தான் இருக்குது. ஸோ வந்துட்டு இன்னொரு டைம் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும்னா கண்டிப்பா தூக்கு தண்டனை தான்.
சும்மா என்ன பேரண்ட்ஸ் வந்து குட் டச் பேட் டச் அது மட்டும் சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இது சொன்னா இது மட்டும் தான் தப்புன்னு மட்டும் தான் தெரியும்.
அடுத்த வீட்டு பொண்ணை தான், சின்ன பொண்ணை பார்த்து தான் அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்க அவங்க வீட்டுக்கு போய் அவங்க பொண்ணை யாரும் பண்ணல.
நம்ம ஒன்னா அது மாதிரி அந்த டிச்சில் கட்டி போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல சத்தியமா அந்த செத்து இருந்திருப்பேன்.
பனிஷ்மெண்ட்ன்றது மக்களுக்கே மறந்து போயிடுது இல்லையா? அதை மறக்கிறதுக்குள்ள உடனே அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்க.
உடனே வரலன்னா இப்ப அடுத்த நியூஸ் வந்துன்னா இந்த நியூஸ் மறைஞ்சு போயிடும். அது
ஒரு 4 நாள் பேச போறோம். ஒரு வாரத்துல 10 நாள் அதிகபட்சம் பொண்ணு மறந்துட போறோம். அப்படி இல்லாம இதுக்கு என்னென்னலாம் காரணமா இருக்க முடியும், அவன் இது நம்ம இதை தடுக்கிறதுக்கு என்ன அடுத்த ஸ்டெப் ஏதாவது எடுக்க முடியுமான்னு ஏதாவது கொஞ்சம் இதுல இருந்து ஒரு ஸ்டெப்பாவது நம்ம ஹெடாக வந்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
எனக்கும் கேர்ள் பேபி தான் இருக்கு. அதெல்லாம் நான் டெய்லி நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. டெய்லி டெய்லி ஐயோ பாப்பாவை இனிமேல் ஸ்கூல்ல சேர்க்கணுமே, எப்படி பத்திரமா இருப்பாளா, சேஃபா இருப்பாளா. இப்போ 2 டேஸ் முன்னாடி ஸ்கூல்லையும் ஏதோ எல்கேஜி பேபியை வந்து அசால்ட் பண்ணாங்க, டீச்சர்ஸ் 2 பேர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேட்க கேட்க இன்னும் தான் பயம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ பனிஷ்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் கொஞ்சமாவது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான் போடணும். அதை விட ஏதாவது கொடூரமான பனிஷ்மெண்ட் இருந்தால் கூட கொடுக்கணும்.
பொண்ணுங்க மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படணும். அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? ஒரு 9 வயசு குழந்தை, அந்த குழந்தை மேலே எப்படி காட்ட முடியும்? கண்டிப்பாக எதனா ஒரு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். எதுவாக அரபிக் கண்ட்ரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு எதனா பண்ணுவாங்க. அந்த மாரி சட்டங்கள் கடுமையானாதான் குற்றங்கள் கம்மியாகும்.
மேம், தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி குற்றத்தை தடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ குற்ற செயல் நடந்ததுக்கு அப்புறம் என்ன தண்டனை கொடுக்கலாம், என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறது that is secondary. ஆனால் அந்த குற்றம் ஏன், அந்த கிரைம் ஏன் நடக்குது, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அது தடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் அடுத்த மர்டர் வராது. இதுக்கு தண்டனை நம்ம கொடுப்போம், இது செப்பரேட். பட் இனி ஒரு உயிர் இந்த மாதிரி இந்த காரணத்தால் பிரியக்கூடாது. அதுக்கு கவர்மெண்ட் சில ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸை போடணும். எங்கெங்கேயும் அங்கங்கே இருக்கிற மதுபான கடைகளை, இல்லைன்னா ஃப்ரீயாக இருக்கிற புகையில, குட்கா, கஞ்சா. ஸோ இந்த சட்டம் கடுமையான ஒரு சட்டங்களை கொண்டு வந்து காவல்துறை மற்ற துறைகள் மூலமாக இதெல்லாம் தவிர்க்கப்பட்டால் மனிதருடைய குணநலங்களை பிஹேவியரில் ஒரு மாற்றம் வந்ததுன்னா இது மாதிரி உயிரிழப்புகள் எதிர்காலத்தில் வராது. ஸோ கவர்மெண்ட் இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துட்டு இதுக்கு மேல் இது மாதிரி உயிரிழப்புகள் தடுக்கணும். இந்த
என்னெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஆயுள் தண்டனையும் வேணாம், தூக்கு தண்டனையும் வேணாம். அப்படியே அவனுக்கு பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருங்க. துடிக்க துடிக்க அவனுக்கு அவனுங்களை அறுத்து கொண்டாதான் மனசு ஆறும்.
மக்கள் தண்டனை கொடுத்துருவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அவனெல்லாம் வந்து போயிட்டு ஜெயிலில் போட்டு அவனுக்கு சோத்தை போட்டு வளர்த்து அப்புறமா அவனுங்களை அவருக்கு எப்போ தோணுதோ அவனுக்கு போயிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதை விட அவனுங்களை அறுத்து கொண்டுடுங்க. என்னுடைய மனசு யார் மனசு சாந்தி அடைஞ்சாலும் ஒரு குழந்தைங்களோட அம்மாவை சொல்லி என் மனசு ரொம்ப சாந்தி அடையும். அதுதான் நான் சொல்லுவேன். அவனுக்கு
இருந்தாலும் தப்பு இந்த மாதிரி கேர்ள்ஸ் கிட்ட வந்து டச்சஸ் பேட் பிஹேவ் எது பண்ணாலும் அந்த மாதிரி பண்ணணும்.
கடுமையாக தண்டிக்கணுமா? அரபு நாட்டுல எல்லாம் எப்படி பண்றாங்க, பனிஷ்மெண்ட் சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி கண்டிப்பா கொடுக்கணும்.